Hi friends, welcome back to my channel cook with sowmi. இன்றைக்கி நம்ம சூப்பர் அண்ட் டேஸ்டியான ஒரு snacks recipe தான் பார்க்க போகிறோம். வீட்டில் இருக்க ஒரு 2-3 பொருட்கள் வச்சு இந்த அளவுக்கு நமக்கு ஒரு கப்பு மாவு வச்சு இவ்வளோ வந்து ஸ்நாக்ஸ் வந்து நமக்கு கிடச்சிருக்கு. கண்டிப்பாக வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸி அண்ட் சிம்பிளான ரெசிபி. நம்ம வீட்டில் ஒரு கப் அளவுக்கு மைதா இருந்தால் போதும், ரொம்ப சூப்பரான க்ரன்ச்சியாக நம்ம இந்த ஸ்நாக்ஸ் வந்து செஞ்சு கொடுக்கலாம். வீட்டில் வந்து ஸ்நாக்ஸ் பிரச்சனை இருக்க டைமில் நம்ம எதுவும் இல்லைன்னு யோசிக்கிற டைமில் இது சட்டுன்னு செஞ்சு கொடுத்துடலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கலாம். இது நீங்கள் முழுக்க முழுக்க கோதுமை மாவுலேயும் செய்யலாம். ஆனால் மைதா மாவில் செய்யும்போது டேஸ்ட் வந்து இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்சமாக ஓமத்தை வந்து இந்த மாதிரி க்ரஷ் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. ஓமம் வந்து எப்போ சேர்த்தாலும் இந்த மாதிரி வந்து நல்லா க்ரஷ் பண்ணிட்டு சேர்த்தோன்னா அதோடய ஃப்ளேவர் நல்லா வந்து நமக்கு கிடைக்கும். ரொம்ப வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும் ஸ்நாக்ஸ் சாப்பிடும்போது. இப்போ நல்லா வந்து கலந்து விட்டுடலாம். ஓமத்தை இந்த மாதிரி சேர்த்துட்டு கொஞ்சமாக வந்துட்டு கருப்பு எள் வந்து நான் சேர்க்க போகிறேன். ஓமம் வந்து இப்போ ஃபுல்லாக சேர்த்துட்டேன். இப்போ கருப்பு எள் சேர்த்துக்கலாம். கருப்பு எள் கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கோங்க. ரெண்டுமே வந்து நம்ம ஸ்நாக்ஸ் சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக நான் வந்து ஆயில் சேர்த்துக்கிறேன். சேர்த்து இது நல்லா வந்து கலந்து விட்டுடலாம். இப்போ அந்த நம்ம சேர்த்துருக்க ஆயில் வந்து எல்லா இடத்துலையும் நல்லா வந்து பரவணும். அந்த அளவுக்கு நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம். இப்போ கலந்து விட்டதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து நெய் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நம்ம பாருங்கள், இன்னும் வந்து மாவு பதம் வரல நமக்கு. அதனால் நம்ம கொஞ்சமாக வந்து நெய் ஆட் பண்ணிக்கலாம். நெய் சேர்த்து செய்யும்போது டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். நல்ல ஒரு கிறிஸ்பியாக இருக்கும் நமக்கு. ஸ்நாக்ஸ் சாப்பிடும்போது ரொம்ப வந்து டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இப்போ நெய் வந்து நான் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுறலாம். எல்லாத்துலேயும் அந்த மாவில் எல்லா மாவுலேயும் வந்துட்டு நெய் வந்து நமக்கு இது ஆகணும். அந்த அளவுக்கு இந்த மாதிரி பிடிச்சா பிடிக்க வரணும், உதுத்தா உதுத்தா வரணும். அந்த அளவுக்கு பதம் வந்ததுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். தண்ணி வந்து ஒரு மொத்தமாக சேர்த்துடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சேர்த்து பிசைஞ்சிக்கோங்க. அப்போ தான் நமக்கு பர்ஃபெக்டாக கிடைக்கும், நம்ம சப்பாத்தி மாவு மாதிரி. இப்போ நல்லா வந்து ரெடி ஆகிடுச்சு நமக்கு மாவு. இப்போ இதுக்கு மேலே வந்து காஞ்சி போகாமல் இருக்க கொஞ்சமாக வந்து எண்ணெய் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணிட்டு இதை வந்து மூடி வச்சு நல்லா வந்து ஊறட்டும். ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊறுச்சுன்னா நல்லா ஒரு சூப்பராக கிடைக்கும் நமக்கு ஸ்நாக்ஸு. இது ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து ஊறட்டும். நம்ம இதில் காரம் எதுவுமே வந்து சேர்க்கல, உப்பு மட்டும்தான் நம்ம வந்து சேர்த்துருக்கோம். அதனால் குழந்தைங்க ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. உங்களுக்கு காரம் வேணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா நீங்கள் மிளகாய் தூள் கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி காரம்லாம் எதுவும் சேர்க்கல. நம்ம இந்த ஸ்நாக்ஸ் பொரித்து முடித்ததுக்கப்புறம் நம்ம மேலே வேணும்னா மிளகுத்தூளோ இல்லை வந்து மிளகாய் தூளோ சேர்த்துக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா இப்போ வந்து நம்ம காரம் சேர்க்காம கடைசியாக சேர்க்கும்போது அதோடய ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். நான் வந்து கடைசியாக மிளகாய் தூள் சேர்த்துருந்தேன், அது வீடியோ வந்துட்டு எடுக்க வந்துட்டு நான் மறந்துட்டேன்.
அதனால் அப்படியே தான் போட்டிருப்பேன். இதில் மிளகாய் தூள்லாம் வந்து சேர்த்ததை வந்து காமிச்சிருக்க மாட்டேன். நம்ம இந்த மாதிரி மாவு எடுத்துகிட்டு நம்ம சப்பாத்திக்கு மாதிரி திரட்டி எடுத்துக்கலாம். திரட்டிட்டு நாலு பக்கமும் நம்ம கட் பண்ணிடலாம் எக்ஸஸ் எல்லாத்தையும். இப்போ நடுவில் வந்து கிராஸாக வந்து கோடு போட்டுக்கலாம். இந்த மாதிரி நடுவில் கோடு போட்டோன்னா நமக்கு ட்ரையாங்கிள் ஷேப்பில் கிடைக்கும். அதே மாதிரியே ஒவ்வொரு பீஸ்லேயும் நம்ம நடுவில் நடுவில் கட் பண்ணோம்னா நமக்கு ட்ரையாங்கிள் ஷேப்பு கரெக்டாக வந்துடும். ஈவனாகவும் நமக்கு ஒரு பீஸ் பெருசு ஒன்று சின்னது இல்லாமல் நல்ல ஈவனாகவும் நமக்கு வந்து கிடைக்கும். நமக்கு என்ன ஷேப் வேணுமோ அது நம்மளோட விருப்பம்தான். நமக்கு தேவையான அளவுக்கு நமக்கு பிடிச்ச மாதிரி ஷேப் வந்து நம்ம பண்ணிக்கலாம். நம்ம குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சு கொடுத்துக்கலாம். நான் இந்த மாதிரி ட்ரையாங்கிளில் ஈஸியாக கட் பண்ணுறதுக்காக சொல்கிறேன் உங்களுக்கு. இந்த மாதிரி நடுவில் நடுவில் நம்ம கட் பண்ணும்போது நமக்கு ட்ரையாங்கிள் ஷேப்பு தானாகவே வந்து கிடச்சிடும். ஒரே அளவுலேயும் கிடைக்கும் நமக்கு, ஈவனாக நல்லா கிடைக்கும் நமக்கு எல்லாமே. இப்போ இந்த மாதிரி கொஞ்சம் கட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் வந்து நான் இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணியிருக்கேன். எல்லாம் ஒரே மாதிரி நான் வந்து பொரிக்கல, ஒன்று ஒன்று ஒரு ஒரு மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் வந்து நான் ரெடி பண்ணியிருந்தேன் ஷேப்பு. நமக்கு என்ன டைமண்ட் ஷேப்பில் பொரிச்சிக்கலாம், இல்லைனா வந்துட்டு சதுரமாக வேணுனாலும் சதுரமாக நம்ம வந்து பொரிச்சிக்கலாம். அந்த மாதிரி நமக்கு தேவையான அளவுக்கு நம்ம இந்த மாதிரி விதவிதமாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணுறது நம்மளோட விருப்பம்தான். இது நம்ம மாவு தூவி தான் நம்ம வந்துட்டு திரட்டுறோம். அதனால் நமக்கு ஒன்றோட ஒன்று ஒட்டுன்னு நம்ம பயப்பட வேண்டியதில்லை. நம்ம எண்ணெயில் போட்டதும் தானாகவே வந்துட்டு இந்த ஸ்நாக்ஸு பிரிஞ்சு வந்துடும் சூட்டில். அதனால் ஒன்றோட ஒன்று ஒட்டி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பயப்பட வேணாம் யாரும். நல்லா நம்ம மாவு தூவி தான் வந்துட்டு திரட்டுறோம். அதனால் வந்துட்டு ஒன்றோட ஒன்று ஒட்டாது. நம்ம எந்த அளவுக்கு மாவு ஊற்றி திரட்டிக்கலாமோ அந்த அளவுக்கு நம்ம திரட்டி எடுத்துக்கலாம், ஒன்றோட ஒன்று ஒட்டாமல். அப்படியே உங்களுக்கு ஒட்டிடுச்சு அப்படின்னாலும் திரும்பவும் நம்ம பிசைஞ்சிட்டு நமக்கு தேவையான அளவுக்கு மாவு தூவி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதனால் ஸ்நாக்ஸ் ஒன்றும் வந்துட்டு இதாகாது. பாருங்கள், ஒன்று போட்டுட்டேன். எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம எண்ணெய் வந்து காஞ்சி ரெடியாக இருக்குது. நம்ம எடுத்து வச்சுருந்தா கொஞ்சம் எடுத்து போட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ நான் போடும்போது பார்த்திங்கன்னா அது எல்லாமே சேர்ந்து இருக்க மாதிரி தான் இருக்கும். நல்லா வந்து சூட்டில் அதுவே வந்து பிரிஞ்சு தனித்தனியாக வந்துடும். நம்ம எந்த ஷேப்பு கட் பண்ணியிருக்கோமோ அந்த ஷேப்புக்கு தானாகவே வந்துட்டு அந்த சூட்டில் பிரிஞ்சிடும். அதனால் ஒன்றோட ஒன்று ஒட்டிக்குமோன்னு சொல்லிட்டு நம்ம பயப்பட வேண்டியதில்லை. இல்லை உங்களுக்கு ஒட்டுற மாதிரி இருக்குது, பயமாக இருக்குன்னா இந்த மாதிரி தனித்தனியாகவும் நீங்கள் வந்து போட்டுக்கலாம். நான் உங்களுக்கு காமிக்கிறதுக்காக தனித்தனியாக போடுறேன். இப்போ ஃபஸ்ட்டு மொத்தமாக தான் சேர்த்து போட்டிருந்தேன். இப்போ உங்களுக்கு காமிக்கிறதுக்காக ஒன்று ஒன்றா வந்து போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நமக்கு எல்லாமே வெந்து மேலே எலும்பி வருது பாருங்கள். நல்லா ஆயில் சூடாக இருக்கணும், அப்போ தான் நமக்கு பர்ஃபெக்டாக கிடைக்கும் ஸ்நாக்ஸு. பாருங்கள், எல்லாம் மேலே எலும்பி வருது. ரொம்ப ஈஸி அண்ட் சிம்பிளான ரெசிபி. பிக்னஸ் கூட கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணலாம். இது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். நல்லா டேஸ்ட்டும் வந்து பக்காவாக இருக்கும் நமக்கு.
இப்போ நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கலாம் சிப்ஸு. ரொம்ப ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். மைதா இருந்தால் போதும் நமக்கு. ஓமம் இல்லை எள் ஏதாவது ஒன்று இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம செஞ்சுக்கலாம். ரொம்ப வந்து சூப்பராக இருக்கும். இது ஸ்டோர் பண்ணி வைக்கவும் நல்லாயிருக்கும். ஒரு மாதம் வரைக்கும் இது வந்து கெட்டு போகாது. நல்லா ஏர் டைட்டான பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணிட்டிங்கன்னா ரொம்ப வந்து சூப்பராக இருக்கும், அட்டகாசமாக. குழந்தைங்களும் ரொம்ப வந்து பிடிக்கும், என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி வந்து கிட்ஸ் ரெசிபிக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய வந்து ஸ்நாக்ஸ் வீடியோ ஆல்ரெடி நான் போட்டிருக்கேன். தினம் தினம் வந்துட்டு ஏதாவது ஒரு வீடியோ நான் வந்து அப்லோட் பண்ணிட்டே தான் இருக்கேன். உங்களுக்கு ரொம்ப ஈஸியாகவும் சிம்பிளாகவும் பண்ணுற மாதிரி தான் நான் வந்து பண்ணிகிட்ருக்கேன். அதனால் இப்போ சமைக்கவே தெரியாதவங்க கூட கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ இதே மாதிரி நம்ம எடுத்து வச்சுருக்க மாவு எல்லாத்தையுமே வந்துட்டு நம்ம பொரித்து எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், எல்லாமே நம்ம எண்ணெயில் போட்டதுக்கப்புறம் பிரிஞ்சிடும். இப்போ பாருங்கள், நம்ம ஒரு கப் அளவு தான் மைதா வந்து எடுத்துருந்தோம். நல்லா கிறிஸ்பியான ஸ்நாக்ஸ் வந்து ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நான் உடைக்கிறேன், எப்படி சூப்பராக உடையுது பாருங்கள். ரொம்ப வந்து க்ரன்ச்சியாக இருக்கும், குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப வந்து எல்லா ஸ்நாக்ஸையும் விட இது ரொம்பவே க்ரன்ச்சினஸ் அதிகமாக இருக்கும். ஏன்னா நம்ம வந்துட்டு நெய்லாம் வந்து ஆட் பண்ணியிருக்கோம் மாவில். அதனால் ரொம்ப வந்து சாஃப்டாகவும் இருக்கும். நம்ம கடிக்கிறதுக்கும் ரொம்ப வந்து சாஃப்டாக இருக்கும். நல்லா வந்துட்டு சூப்பராக என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. ஸ்கூலுக்கெலாம் எதுனா கொடுத்து விடலாம் நம்ம ஸ்நாக்ஸாக, அதுக்கும் வந்து சூப்பராக இருக்கும். ஈவினிங்கில் நம்ம டீ டைமில் நம்ம டீயோடு சேர்த்து சாப்பிட்றதுக்கும் ரொம்ப பக்காவான காம்பினேஷனாக இருக்கும். இப்போ நான் ஒரு கப் அளவு தான் மாவு எடுத்திருந்தேன். அதுக்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வந்துட்டு நமக்கு ஸ்நாக்ஸ் கிடச்சிருக்கு. நல்லா வந்து 2 பிளாஸ்டிக் பாக்ஸ் அளவுக்கு எனக்கு ஃபுல்லாக ஆச்சு. அந்த அளவுக்கு ஸ்நாக்ஸ் வந்து ஒரு 1 வீக் அளவுக்கு நமக்கு ஸ்நாக்ஸ் வந்து ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி இதே மெத்தடில் இதே அளவுக்குல நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். இன்னும் சூப்பரான வீடியோஸ்க்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.